அன்பான உள்ளங்களுக்கு அழகான இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் கட்டி முடிக்கப்பட்ட நானூற்றி இருபத்தி மூன்று வகுப்பறை கட்டிடங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கழிவறைகள், குடிநீர் இணைப்புகள், இது போன்ற வசதிகள்லாம் நம்ம தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டது. அதில் நம்ம பழனியில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் ஒன்று. இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எஸ்எம்சி மெம்பராகவும் இருக்கேன். பழனி நகர்மன்ற தலைவர் அப்புறம் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களால் வந்து இந்த கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியை எல்லாருமா சேர்ந்து குத்து விளக்கேற்றி இந்த கட்டிட திறப்பு விழா ரொம்ப அருமையாக நடந்திருந்தது. மரத்தடி நிழலில் படித்த காலம் போய் இன்றைக்கி ஒரு ஹைஃபை லெவலில் படிக்கிற காலம் வந்துருச்சு. அது நம்ம அரசு நம்ம குழந்தைகளுக்காக இலவசமாக கொடுக்குறாங்க. அரசு பள்ளிங்கிறது நம்மளுடைய அவமானம் இல்லைங்க, நம்மளுடைய அடையாளம். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க முன்வரணும். இதில் நானும் என்னுடைய பங்களிப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.